முழங்கால் வலிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று லிகமெண்ட் டேர் அப்படின்னு சொல்லக்கூடிய சவ்வு கிழிதல். இந்த பிரச்சனையில் நிற்கும் பொழுதோ, நடக்கும் பொழுதோ, படி ஏறும் பொழுதோ ஷார்ப் பெயின், அதாவது குத்துற மாதிரி வலி இருக்கும். அந்த இடத்துல வீக்கம் இருக்கும். காலை நீட்டவோ நடக்கவோ சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளோட ஒரு பெரியவர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு MRI scan பண்ணி பார்க்கும் பொழுது மீடியல் மெனிஸ்கஸ் காம்ப்ளெக்ஸ் டேர், அதாவது தொடை எலும்புக்கும் கால் எலும்புக்கும் இடையில உள்ள சவ்வில் கிழிவு இருந்தது. அவங்களுக்கு இன்டர்னல் மெடிசின்ஸ் கொடுத்து ரெஜிமினல் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய புற சிகிச்சைகளும் செஞ்சோம். 1 மந்த் ட்ரீட்மெண்ட்டில் பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் கிடச்சிருக்கு. அவங்க எந்த கண்டிஷனில் வந்தாங்க, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு, அவங்களோட ஃபீட்பேக் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதனால் நடக்கும்போது வலிக்குது சார். இந்த இப்போ பாரு, இப்போ விண்ணு விண்ணு தெரியுது. இவ்வளோ நேரம் இல்லை, இப்போ திடீர்னு இப்போ ஜலசம் இந்த உட்காந்துருக்க போகும்போது கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா வலி இல்லை. அப்புறம் எந்திரிக்க போகும்போது ரொம்ப வலி. எந்திரிக்க தாங்கி தாங்கி தான் ஏதாவது பிடிச்சிட்டு தான் எந்திரிக்க வேண்டியது.
இதுதான் மேஜர் பிரச்சனை.
ஆமாம், இதுதான் மேஜர் பிரச்சனை.
சரி.
புருஷோத்தமன். எனக்கு வயசு வந்து 69 ஆகுமா. நான் வந்து இந்த மூட்டு வலியோடு ரொம்ப சிரமப்பட்டு வந்தேன். சார்கிட்ட கேள்விப்பட்டு இங்கே வந்தேன். நான் வந்த பிற்பாடு சார் வந்து ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தால் அவங்க நல்லா இருக்கும், நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி என்ன MRI scan எடுத்துகிட்டு வந்தேன். வந்து பார்த்ததில் ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, மூட்டு கொஞ்சம் தேய்மானமும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எடுத்துக்கிட்டு இருந்தேன். உள்ளுக்குள்ளே மருந்து கொடுத்தாங்க, வெளியேவும் பத்தெல்லாம் போட்டு செஞ்சு இது பண்ணாங்க. 75% குணமாயிடுச்சு. இப்போ 75% குணமாகி இப்போ ஓரளவு நல்லா நடக்க முடியாத ரொம்ப சிரமப்பட்டு வந்தேன். நடக்கும் போது வலியாக இருந்துச்சு. இப்போ நல்லா நடந்துக்கிறேன், செஞ்சுக்கிறேன். சீக்கிரமாக அந்த 20% குணமாகணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.